ஹாய் my family, ச எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அக்கா வந்து நல்லா தூங்கிட்டாங்க. எந்திரிச்சிட்டிங்களா? ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. என்னையும் சொல்லியிருந்தீங்க, உங்கள் வந்து நடுவில் நடுவில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை அது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா என்ன மன்னிச்சிக்கோங்க. சரி, ஓகே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகா சிஸ்டரோட பார்சல் வந்து நான் இன்றைக்கி சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலாம் எடுத்து வச்சுட்டேன். அவர் என்னடா அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்கிறாரு, என்னாலலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, நீங்களே வந்து நாளைக்கு வந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயே அந் வேறு இடத்துக்கு நாங்கள் போகணும், அங்கேயே வந்து நீங்களே பண்ணிவிடுங்க, என்னாலலாம் போனால் இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் லேட் ஆகும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அமுச்சு விட்டால் தான் இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு நாள் ஏழு நாள் ஆகும் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கே, கார்த்திகா சிஸ்டர் கிட்ட போய் ரீச் ஆகிறதுக்கே. இப்போ இவங்களே அஞ்சு நாள் வச்சுக்கிட்டாங்க அப்போனா மேக்ஸிமம் பதினோரு பன்னெண்டு நாள் ஆகிடும். சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட நாளைக்கு பேசி அப்பாவை கூப்பிட்டுட்டு போய் இந்த பார்சலை நான் வந்து எடுத்துகிட்டு போகணும். பார்சல் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். நாளைக்கு நான் பன்னெண்டு மணிக்குள்ளே எடுத்துகிட்டு போய் இது பண்ணிவிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி மணல் வந்தது, நேற்று வந்து மணல் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தோட்டத்துக்கெல்லாம் போயிருந்தோம். சரண்யா அக்கா வர்ற வீடியோ கூட நான் உங்ககிட்ட காட்டல, அதையும் நான் வந்து இந்த வீடியோக்குள்ளே ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக். ஐயோ, ஒரே வாட்டி ரெண்டு ரெண்டு வாட்டி பேசுகிறேன், இன்றைக்கி என்னன்னு தெரியல. மேடம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலையெல்லாம் வலிக்குதா?
சரி, படுத்துக்கோங்க. ஹரி வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. மாமியார் அப்பா வந்து தூங்கிட்டாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சொல்லு.
இப்போ வந்து கார்த்திகா சிஸ்டருக்காக வந்து பார்சல் வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விடணும். பண்ணி விடணும் பண்ணி விடணும் நானும் நினச்சிட்டே இருக்கேன், என்னால் முடியல. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து கொரியர் பண்ணி விடுறோம். நான் வந்து அவங்க வந்து நான் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, ஆயில் எனக்கு வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கரிசலாங்கண்ணையும் அதுக்கப்புறம் வந்து அந்த வெத்தலை அது அந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இது கொடுங்க சிஸ்டர், நான் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பார்சல் போகுது இல்லைங்களா, அதனால இது போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் வந்து கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஆயில் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. நான் அந்த அளவுக்கு இன்னும் வளரலைங்க.
ஆமாம், அதனுடைய ரிசல்ட்டு நானுமே சொல்கிறேன். செம்ம ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றது நானுமே, ஏன்னா இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணி இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே வந்ததுலேருந்து.
இங்கே பாருங்களேன், எனக்கு க்ரோத் ஆயிருக்கு. முன்ன இருந்ததை விட எனக்கு வந்து க்ரோத் ஆயிருக்கு. பட் திக்கானது நான் வந்து கா இது பண்ணல.
நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸோடு எடுத்து வச்சுருக்கேன். பட் அளந்ததை விட அதனுடைய ரிசல்ட் நான் யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.
இது வந்து என்னோட இது தலை வந்து அதிகமாக அரைச்சிட்டு இருந்துச்சு. இது யூஸ் பண்ணதுலேருந்து கொஞ்சமாக கம்மியாயிருக்கு. பொடுகு இருந்த பிரச்சனைலாம் நிற்கிது.
நம்ம வேப்பிலை போட்டிருக்கோம்ல, அதனால். அக்கா நிற்க வச்சிடலாமா படுக்க வச்சிடலாமாக்கா?
அப்படியே நிற்க வச்சிரு.
ஓகே, எல்லா ப்ளவுஸுமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டிச்சிங் வந்து பண்ணி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பண்ணித்தரேன். நீங்கள் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் தருவேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டரை இது பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுட்டோன்னா எனக்கு ஈவினிங் இல்லைன்னா இப்போ வந்து ஃபோன் பண்ணிடுறேன். இங்கே வந்து கொரியர் அவங்க ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணேன்னா வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அங்கே வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. அங்கே வரைக்கும் எடுத்து கொடு கொடுக்க முடியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி அனுப்ப முடிஞ்சிச்சுன்னா நான் இன்றைக்கே அனுப்பிடுறேன். ஏன்னா என்னால் அங்கே வரைக்கும் போக முடியாது. இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது, அங்கே தான் போய் போடணும். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் பேக்கிங் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து டேப் போட்டு ஒட்டி நம்ம வந்து அவங்களுக்கு நேம் அட்ரஸ் எல்லாமே எழுதிட்டு நம்ம ஸ்டிக் பண்ணணும். எனக்கு ஃப்ரம் எங்கே ஸ்டிக் பண்ணணும், டு எங்கே ஸ்டிக் பண்ணணும்னு தெரியல. போன வாட்டி சொல்லியிருந்தாங்க சரண்யா அக்காவுக்கு வந்து பார்சல் போடும்போது நான் வந்து தப்பு தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போவாத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எழுதி சொன்னாங்க.
எந்த மேலே ஓட்டியிருந்த, ஒன்று கீழே ஓட்டியிருந்த.
இப்படி இப்படி சொன்னாங்க. அது இடது பக்கமாக வலது பக்கமான்னு தெரியலக்கா. நம்ம வேறு என்ன பண்ணுறோம், எழுதி வச்சிடுறேன்.
எழுதி எடுத்துகிட்டு போயிடு, அங்கே போய் கேட்டுட்டு ஒட்டிக்கோ.
ம் சரி ஓகே. நாங்கள் வந்து டேப் வந்து அடித்து முடிச்சுட்டு எழுதிட்டு நான் உங்களுக்கு வந்து பார்சல் போடும்போது இன்றைக்கி மு முடிஞ்சால் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா அவ்வளோதான். கார்த்திகா சிஸ்டர்கிட்ட போகும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பாய். கருப்பாக தெரியுது. நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க பாருங்கள், கெஸ்ட்டு. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி
கூப்பிடவே இல்லைங்க, நானே அங்கேருந்து இறங்கி வந்துட்டேங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க, நான் எனக்கு தெரியும் தெரியும் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு.
வந்தாச்சுங்க. ஹரி பார்த்த உடனே நிஜமா
நானா டக்கிலு இங்கே ரெண்டு பேரும் திகிர் தோசை பார்த்தியா?
போயிட்டாங்க. நான் பார்த்தேன் குட்டி வையல.
பாருங்க, ராதா வந்து காலையிலேயே நம்ம டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க பாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
அதுவும் வித் பிஸ்கெட்டோட. ஏன் அந்த அம்மாவுக்கு அப்போ தான் வைப்ஸ் வருமா, தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பிஸ்கெட்டு டீ எங்களுக்கு.
நீ பிஸ்கெட் எல்லாம் உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நான் நான் இப்போ தொட்டன்றதுனால தான் நீ நான் அழுத. அப்போ
நாங்கள் டீ குடிச்சிட்டு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
டீ குடிச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து காலையிலே வந்து மணல் வந்து வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது மணல் வந்தது. அதுக்கப்புறம் தான் போய் பார்த்ததுக்கப்புறம் ஒரு டிராக்டர் வந்து லோட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை ஃபுல்லாகவே வந்து டிராக்டரில் வந்து லோட் போட்டு, இந்த சின்ன பையன் பாருங்கள், இந்த சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ வேலை பார்க்குறான். ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே இங்கே இருக்கிற பசங்க ஏன் தான் இப்படி ஆகுறாங்கன்னு எனக்கும் தெரியல. ப பொண்ணுங்க ஓரளவுக்கு வந்து நல்லா படிக்கிறாங்க. இந்த பசங்க இருக்குது பார்த்தீங்களா, படிப்புனாவே அப்படியே அப்படியே ஓடிடுவாங்க. ஏன்க்கா வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன், கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கா?
இல்லை, அவங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டுருக்காங்க அப்படின்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து மேலே ஏற்றி மணல் வந்து ஒரு லோடு போட்டிருக்காங்க. ஒரு லோடோட ரேட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். ஓகேங்களா? நான் அதுவே நம்ம வந்து ஹைவாவில் வாங்குகிறோம் அப்படின்னா
ஒரு லோடோட விலை ரெண்டாயிரம் ரூபாய்னா அப்போ நாலு லோடோட விலை.
ரெண்டாயிரம் ரூபாய். ஹைவாவில் வாங்கணுன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். இல்லைன்னா பதி நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது பதிமூணாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து வாங்கினோம். இப்போ வந்து ரொம்பவே ரேட் ஆகிடுச்சி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு போட்டுட்டாங்க.
ம்
இப்போ வந்து நாங்கள் வந்து நானும் அக்கா ரீல்ஸ் எடுக்க போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி என்ன பண்ணுறோன்ட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து தோட்டத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம்.
எங்கே நம்ம போகிறோம்?
தோட்டத்துக்கு போகிறோம்.
தோட்டத்துக்கு போகிறோம். அரே ஆமாம், எங்கே நம்ம போகிறோம்?
டோரா புஜ்ஜி கேரக்டரா? வேணாம், நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்குது. நம்ம வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக வந்து அங்கே போயிட்டுருக்கோம்.
தோட்டத்துக்கு போகிறோம்.
அங்கே போனதுக்கப்புறம்
எடுத்துட்டு பார்க்கலாம்.
நாங்கள் ரீல்ஸ் பண்ணும்போது நாங்கள் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
இங்கே பெரிய கஷ்டம்னு தெரியுமா? இந்த தலையில் முக்காடு இழுத்து இழுத்து போடுறோம் பார்த்தியா, இதுதான் பெரிய கஷ்டமே.
எங் எங்கள் வீட்டுக்கு வந்தால் உனக்கு கஷ்டம் இல்லை, உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு கஷ்டம் இல்லை.
ஆமாம், வரட்டை போட்டு வச்சிருக்காங்க அவர்.
ஆமாம், எல்லாம் வந்து ஃபுல்லாக கெடுத்துருச்சு பாவம்.
காஞ்சி காஞ்சி போனது எல்லாத்தையும் திரும்ப ஈர பண்ணிடுச்சு.
ம், ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், இங்கேயும் போட்டிருக்காங்க வரட்டை.
இப்போ பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நம்ம போன வாட்டி முகாமில் வந்திருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது இந்த இடம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தோம் பார்த்தோம் கிளம்பிட்டோம். நல்லா ரீல்ஸ் எடுத்துட்டோம்.
இங்கே பாருங்க,
ரீல்ஸ் எடுத்துகிட்டு இப்போ கிளம்புறோம்.
மேடம் பாருங்க, கையில் காலையிலேருந்து பூவாக வச்சிட்டு இருக்காங்க. ஏம்மா கண்ணு தெரியுதா?
நான்
மொத்தமாக மூடிட்டீங்க.
இங்கெல்லாம் கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகும்போது இந்த அளவுக்கு போடுவாங்களாம்.
எங்கம்மா எங்கள் நாத்தனார் வீட்டுங்க இருக்காங்கல்ல, இது உள்ள யூபியில் இருக்காங்க, அவங்களாம் இது வரைக்கும் போடுவாங்க.
ஆமாம்,
நடக்கிறதா இருந்தால் இப்படி ரெண்டு கையில் இது பிடிச்சிக்கிட்டு தான் நடப்பாங்களே,
முன்னாடி யார் வருவாங்கன்னு கூட தெரியாது.
தெரியாது அந்த மாதிரி. இன்னும் மாமனார் மாமியாரெல்லாம் பார்த்தா ரொம்ப அந்த அளவுக்கு மூடிட்டு இருப்பாங்க.
ஏன் தான் தெரியல. ஐயோ ஐயோ, பார்த்துமா
எவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பண்ணுறேங்க, பார்க்குறேங்க, பசிக்குது.
இயற்கை. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிடுங்கக்கா.